தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு இப்போ காவல்துறை அனுமதி வழங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, பரந்தூர்ல விமான நிலையம் அமையக்கூடாது அப்படின்னு போராடிட்டு இருக்க மக்களை சந்திக்கிறதுக்கு அவரு போக திட்டமிட்டு இருக்காரு அப்படின்னு சமீபத்துல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. இப்போ இதுக்கு வந்துட்டு அனுமதி அளிச்சிருக்கோம் அப்படின்னு காஞ்சிபுரம் எஸ்பி சண்முகம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு போலீசார் அனுமதி கோரப்பட்ட நிலையில இப்போதான் அனுமதியும் கிடைச்சிருக்கு. இதுக்கடுத்து நாளைய மறுநாள், அதாவது திங்கட்கிழமை பரந்தூர் போறதுக்காக விஜய் அங்க போராட்ட குழுவினரை சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம காவல்துறை கட்டுப்பாட்டையும் விதிச்சிருக்காங்க. அதாவது அதிக கூட்டத்தை கூட்டாம அனுமதிக்கப்பட்ட நபர்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு, கூட்டத்தை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு நிபந்தனையும் அளிச்சிருக்காங்க. விஜய் மக்களை சந்திக்கிறதுக்கு 2 இடங்களை ஒதுக்கி இருக்க காவல்துறை அங்க மக்களை சந்திக்க இருக்கிறாரு, அத மாலைக்குள்ள தெரிவிக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா ஒரு நியூஸும் வருது. அதாவது விஜய் அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்கல. அது மட்டும் இல்லாம மழையால பாதிக்கப்பட்ட மக்களை கூட மீட் பண்ண போகல. அதுக்கு மாறா அவரோட கட்சி ஆபீஸ்ல மக்களை வர வச்சு அவங்களுக்கு அந்த நிதி உதவியை கூட வழங்கினாரு அப்படின்ற செய்தியை பார்த்தோம். முதல் முறையா இப்போ பரந்தூர் மக்களை பார்க்க போறாரு விஜய். இது மிகப்பெரிய செய்தியாவே இப்ப பார்க்கப்பட்டு இருக்கு.